வெல்கம் டு ஆர்ச் ஜெய்வர்ஸ் லெவன்த் எக்கனாமிக்ஸ்ல த்ரீ மினிட்ஸ் ஒன் மார்க் பாத்துட்டு இருக்கோம் நேத்து ரொம்ப த்ரோட் பைனால வீடியோ போட முடியல சோ அந்த வீடியோ தான் இப்போ நான் போட்டுட்டு இருக்கிறது இன்னைக்கு கூடிய பிப்டீன் கொஸ்டின்ஸ் வந்து ஈவினிங் உங்களுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து அப்லோட் ஆகும் சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் காஸ்ட் ஃபர்ஸ்ட் டூ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் காஸ்ட் பங்கன் ஆர் ஆல்சோ நோன் அஸ் டேஸ் பங்கன் ப்ரொடக்ஷன் பங்கன் மணி காஸ்ட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் டேஸ் காஸ்ட் எக்ஸ்பிளசிட் காஸ்ட் எக்ஸ்பிளசிட் காஸ்ட் பிளஸ் எம்ப்ளசிட் காஸ்ட் இன் ஓட்டர் டேஸ் காஸ்ட் எக்கனாமிக் காஸ்ட் எக்ஸ்பிளசிட் காஸ்ட் ஆர் termed as out-of-packet expenses the cost of cell phone and resources are termed as dash cost implicit cost the cost that remains constant at all level of output is dash cost fixed cost wages is an example for dash cost of production variable cost of production the cost per unit of output is denoted by dash cost average cost identify the formula of estimating average cost tc divided by q రెవెన్యూ రిసర్వ్ రిసీవ్డ్ ఫ్రం సేల్ ఆఫ్ அடிஷனல் யூனிட் ரெவென்யூ மார்ஜினல் ரெவென்யூ மார்ஜினல் ரெவன்யூஸ் அடிஷ்னல் மேட் டு தாஸ் டோட்டல் ரெவென்யூ இப்போ நான் எகைன் எகைன் ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க இது முடிஞ்சோடனே உங்களுக்கு செல்ஃப் டெஸ்ட் வரும் செல்ஃப் டெஸ்ட்ல நீங்க வந்து எழுதி பார்த்துட்டாலும் சரி இல்ல சொல்லி பார்த்துட்டாலும் சரி உங்களோட மார்க்கை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க இதே மாதிரி உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட் வேணுங்கிறத நீங்க நமக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா டெலகிராம் பேஜ்ல நான் உங்களுக்கு அதுக்கான வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்றேன் சோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன் காஸ்ட் ஃபர்ஸ்ட் டு செகண்ட் காஸ்ட் ஃபங்க்ஷன் ஆர் ஆல்சோ நோன் அஸ் டாஷ் ஃபங்க்ஷன் மணி காஸ்ட் இஸ் ஆல்சோ நோன் அஸ் டாஷ் காஸ்ட் எக்ஸ்பிளிசிட் காஸ்ட் பிளஸ் இம்ப்ளிசிட் காஸ்ட் டினோட் அஸ் டாஷ் காஸ்ட் எக்ஸ் cost are tremendous. cost of cell phone resources are termed as dash cost. Cost that remains constant at all level of output is Dash cost. This is an example for Dash cost of production. Cost per unit of output is denoted by Dash cost. Identify the formula of estimating average cost. Find total cost where TFC equal to hundred, TVC is equal to one hundred twenty five. Long run average cost curve is also known as task curve. Revenue received from the sale of product is known as Dash Revenue. Revenue received from the sale of additional unit is termed as dash revenue. Marginal revenues. அடிஷன் மேட் டு தாஷ் இன்னொருக்கா நீங்க வந்து செக் பண்ணியிருக்கீங்க சொன்னது நீங்க கரெக்டா சொல்லி பார்த்திருக்கீங்களான்னு எழுதி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆப்ஷன் மட்டும் எழுதி பாருங்க அப்பதான் வந்து இந்த குள்ள நம்ம சீக்கிரம் வந்து பிப்டீன் ஒன் மார்க் படிக்க முடியும் சோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஆர்ட்ஸ் வர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்